இந்த 7 விஷயங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்கன்னா உங்க லைஃப் அழகா மாறும். நம்பர் 1, நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நிக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு மாற்றத்தை பார்த்து பயப்படுறீங்கன்னு அர்த்தம். நம்பர் 2, நீங்களா ஒரு விஷயத்தை மாத்திக்காத வரைக்கும் உங்க லைஃப்ல எதுவுமே மாறி போகாது. நம்பர் 3, உறவுகள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கை பயணத்துல நம்ம கூட டிராவல் பண்ற பயணிகள். அவங்க இறங்குற இடம் வந்துச்சுன்னா இறங்கி போயிடுவாங்க, அவ்வளவுதான். அவங்க போயிட்டாங்கன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களால மீதி இருக்கிற உங்க லைஃப வாழ முடியாது. நம்பர் 4, காதல் எப்பவுமே உங்களை கஷ்டப்படுத்தாது. எப்படி காதலிக்கணும்னு தெரியாதவங்களை காதலிச்சீங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஹர்ட்டிங்க கொடுக்கும். நம்பர் 5, நீங்க பார்க்கிற பார்வை அழகா இருந்தா நீங்க பார்க்கிற விஷயங்களும் அழகா தெரியும். நம்பர் 6, லைஃப்ல எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்காது. ஆனா நீங்க மனசு வச்சா லைஃப ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் மாத்திக்க முடியும். நம்பர் 7, காலமும் நேரமும் எல்லா விஷயங்களையும் மாத்திரும். மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றத்திற்கு தயாராயிருங்க. Good luck.